ரேபிஸ்ன்றது இப்ப எல்லா பக்கம் இல்ல, அது நம்ம நிறைய எராடிகேஷன் பண்ணிட்டாங்க.
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல ஒண்ணு ரெண்டு இருக்கும். அப்படி பார்த்தா மனிதர்களுமே மனிதர்களை மனிதர்கள் கொலை பண்றான், மனிதர்களை மனிதர்கள் அடிக்கிறான், நிறைய கிரைம் நடக்குது. அதுக்காக ஒட்டுமொத்த மனிதர் குணமே நம்ம அழிக்க முடியாது இல்லையா?
ம்.
ஸ்ட்ரீட் டாகுக்கெல்லாம் நான் டெய்லி பிஸ்கட் போடுவேன், அதுக்குன்னு தனியாக சாப்பாடு வாங்கி கொடுப்பேன், என்னால முடிஞ்சதை நான் பண்ணுவேன் வைங்களேன். அது அவ்வளோ அன்பை காட்டும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு நாய் கூட வந்து கடிச்சது கிடையாது. நம்ம நடக்கிறப்போ போறப்போ வர்றப்ப தெரியாம அதை மிதிச்சுட்டா கூட அதோட வலியை தாங்கிக்கிட்டு அதை கத்திக்கிட்டு போகுமே தவிர கடிச்சது கிடையாது. ரெண்டு பேரும் விளையாடும், பொய்யா வந்து கடிச்சு கடிச்சு விளையாடுங்க, அங்கங்க தொடுங்க பண்ணுங்க. அதை ஒதுக்கிட்டு என்னால எந்த ஒரு பதார்த்தமும் சாப்பிட முடியாது. ஓகேங்களா? அது நான் மட்டும் இல்லை, என்னை விட வெறித்தனமா டாக்கை வந்து உயிரா நினைச்சு பிள்ளையா நினைச்சு வளர்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
டாக்கை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டாக்னே சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்குன்னு ஒரு பேர் வச்சு ஒரு பிள்ளையா தான் வளர்க்குறாங்க. இன்க்ளூடிங் மீ. நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தம்பியா ஒரு பிறந்த 15 நாள் அதை எடுத்தேன். இன்ன வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெத்த பிள்ளை மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் நல்ல அன்பா தான் இருக்கு. விஷ பாம்புகள்கிட்ட இருந்து கூட உயிரை காப்பாத்திருக்கு.
ம்.
அதே மாதிரி நிறைய நம்ம நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம். லேட்டஸ்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன். வீட்டுக்குள்ள வந்து ஒரு பாம்பு, விஷ பாம்பு வந்ததை அந்த பாம்போட சண்டை போட்டு ஹவுஸ் ஓனரை காப்பாத்திட்டு அது வந்து உயிரை விட்டுருக்கு.
ம்.
அப்படிலாம் இருக்குப்பா. அதுங்களுக்கு வினயம் தெரியாது, சூது தெரியாது.
ம்.
ஓகேங்களா? மனிதர்கள் மாதிரி மனிதர்களுக்கு வினயம் இருக்கும், சூது இருக்கும். ஒரு ஆள் வளர்றவன ஒரு ஆள் பிடிச்சி கீழே இழுக்கணும்ன்ற குணம் இருக்கும். அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதேம்மா. ஸ்ட்ரீட் டாக்குமே 2-3 பேர் இருப்பாங்க, அவங்களும் அதே அளவு பாசத்தை காட்டுவாங்க.
ஆமா. ம்.
ஸ்ட்ரீட் டாக்கு பெரிய டாக்கு அப்படின்ற வேறுபாடே கிடையாது. நான் யாரை பார்த்தாலுமே கொஞ்சம் தான் செய்வேன், கையை பிடிப்பேன், தூக்குவேன். அதுக்கு மீறி என்னப்பா பெரிய வியாதி வரப்போகுது?